அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளில் இரண்டு முக்கிய செய்திகள். ஒன்று, பாகிஸ்தானுக்கு போக வேண்டிய மிக முக்கியமான நதி ஜம்மு அண்ட் காஷ்மீர் பஞ்சாபை ஒட்டி இருக்கக்கூடிய நதி ஓரம் மிகப்பெரிய ஒரு அணை கட்டப்பட்டு ஆல்மோஸ்ட் தடுத்துட்டாங்க நேற்றிலிருந்துன்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதை பற்றின ஒரு முழுமையான தகவல். அதை தாண்டி அங்கே ஐரோப்பாவுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிக்கிறேன்னு சொல்லிட்டு திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் பயங்கரமாக ஆக்ரோஷமாயிட்டார். கத்தி கதறிட்டு இருக்காங்க. ஐரோப்பா சார்பாகவும் மிக முக்கியமான கூட்டத்தெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. கிளம்புங்க, எங்கள் நாட்டில் அப்புறம் பேசிக்கலாம், கொஞ்சம் நாங்கள் நிலைமையை கட்டுக்குள்ளே வரோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன திடீர்னு ஐரோப்பாவுக்குள்ளே ரொம்ப பிரச்சனை வெடிச்சிருச்சு அப்படின்றதையும் மற்ற சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளையும் பார்க்கலாம். நீங்கள் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அதனால் இன்ட்ரொடக்ஷனில் நேரத்தை கடத்தாமல் டைரெக்டாக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம் வாங்க. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்திட்டு நான் போயிடுறேன். நேற்றைய வீடியோ பதிவில் ரொமானியானுடைய தேர்தல் களத்தை பற்றி பேசியிருந்தேன். அதிபர் வேட்பாளரை திடீர்னு கைது பண்ணுறாங்க. அவர்கிட்ட அவர் வீட்டில் அளவுக்கு அதிகமான பணமும் நிறைய ஆயுதங்கள் எல்லாமே அரசாங்கத்துக்கு எதிராக எங்களுக்கு கிடைத்திருக்கிறது, சதி திட்டம் தீட்டியிருக்கிறான்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி அவர் கைது பண்ணாங்க இல்லையா. இப்போ கோர்ட்டில் அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. மக்கள் வெளியில் கூட்டம், பயங்கரமான ஒரு கூட்டம். நேற்று இரவுலேருந்தே பெரிய ஒரு போராட்டம் ரொமானியாவில், ஐரோப்பா நாடான ரொமானியாவில். இப்போ அவருக்கு என்ன நிபந்தனை ஜாமீன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அவர் வந்து மாஸ் மீடியா பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் பேசக்கூடாது, எக்ஸ் தளத்தில் எந்த ஒரு கருத்துமே வெளியிடக்கூடாது, எந்த ஒரு வீடியோவுமே வெளியிடக்கூடாது, அப்போ மக்கள் மத்தியிலையும் பேசக்கூடாது, எக்ஸ் தளத்துலையும் வீடியோ வெளியிடக்கூடாது. என்ன பண்ணணும்னா அமைதியாக போகணும், வீட்டில் உட்காந்துருக்கணும், பிரச்சாரத்தில் கலந்துக்கக்கூடாது, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கக்கூடாது. வேணா அந்த கூட்டத்தோட கூட்டமாக கசந்து இது மட்டும் கையாட்டிக்கலாம், அவ்வளோதான், வேறு எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஜனநாயகத்தை வளர்ப்பதற்கு மிகப்பெரிய முயற்சிகள் அங்கேயே நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அதுக்கு நீங்கள் உள்ளேயே உட்கார வச்சிருக்கலாம், எதுவுமே செய்யக்கூடாது, சாப்பிடலான்னு சொல்லியிருக்காங்க, அது பரவாயில்ல, சாப்பிட்லாம், மீதிலாம் பண்ணலாம், ஆனால் கூட்டத்தில் கலந்துக்கக்கூடாது, பேசக்கூடாது, எக்ஸலத்தில் வீடியோ போடக்கூடாதுன்னா எப்படி அவர் ஓட்டு கேட்பார்? ஸோ இதுக்கப்புறம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா அனுதாபங்களை தேடி கொடுக்கும். அவங்களா மக்களை ஓட்டு போட வைக்கிறாங்க மாதிரி பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு ரொமானியாவில். இது வந்து நேட்டோவுக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாகவே பார்க்குறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அமெரிக்கா ஆதரவு கொடுக்குறாங்கன்றது தான் மிகப்பெரிய விஷயமும் கூட. இப்போ நம்ம இங்கே பாகிஸ்தான், ஜம்மு காஷ்மீர், அப்புறம் பஞ்சாப் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அணை ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த விஷயத்தை டீட்டெயிலாக பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐரோப்பா கிட்ட போயிடலாம். இங்கே பக்கமே இருக்கிறனால இங்கேருந்து நம்ம ஃப்ளைட்டை பிடிச்சி போனோம்னா கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும் இல்லையா? அதனால் நான் சொல்கிறேன். நான் இன்று காலையிலே செய்தி வந்திருந்தது, இந்தியா வந்து Ravi ரிவர், அதாவது பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய மிக முக்கியமான நீரோட்டம் நதி வந்து Ravi ரிவர், அதை குறுக்காக அணை கட்டப்பட்டு அந்த முழு நீரையும் இந்த பக்கம் பஞ்சாபுக்கும் பாகிஸ்தானுக்கும் திருப்பி விட்டுட்டாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் ஹெக்டர் வந்து இந்த பக்கம் பயன்படுகிறது. அதாவது கத்துவா டிஸ்ட்ரிக்ட், கத்துவா டிஸ்ட்ரிக்டில் அந்த அணையை கட்டியிருக்காங்க. இதனால் ஜம்மு காஷ்மீரும் பஞ்சாபும் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஹெக்டர் வந்து பயன்பட போகிறாங்க. பட் அதே இதுக்கப்புறம் பாகிஸ்தானுடைய விளைநிலங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் அக்ரிகல்ச்சரை மிகப்பெரிய அளவுக்கு பூஸ்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அதனால் அவங்க இப்போ அடுத்து நாங்கள் சர்வதேச வாட்டர் ரிசோர்ஸ் இருக்குல்ல, அவங்க போய் நம்ம முறையிட போகிறோம்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்னா நம்ம வரைபடத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் மொத்தம் ரெண்டு வகையில் பிரிச்சிருப்பாங்க கலர்லேயே. ஒன்று வந்து Ravi, பீஸ், சட்லஜ், இந்த மூன்று நதிகளும் இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இண்டஸ், ஜீலம், செனாப் இந்த மூன்று நதிகளும் இந்தியாவிலிருந்து அந்த நதி போனால் கூட நம்ம இருபது பர்சன்ட் நதி நீரை மட்டும்தான் சேமிக்க முடியும். மீதி எல்லாத்தையும் நம்ம பாகிஸ்தானுக்கு கொடுத்துடணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சர்வதேச நீர் பங்கீட்டு ஆணையம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் இந்த Ravi ராவி, ஆக்சுவலாக என் பேர் வந்ததுனால Ravi ரவின்னே வருது, அது பேர் வந்து ராவின்னு சொல்லுவாங்க தமிழில். Ravi பி சட்லஜ் இருக்குல்ல, இந்த மூன்று நதிகளில் இந்த Ravi பிஎஸ் வந்து இந்தியாவிலிருந்து உருவாகுது, அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் சட்லஜ் வந்து அங்கே சீனாவில் உருவாகுது, பட் நம்ம வழியாக கடந்து போகுது. ஒன்று மேலே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த இண்டஸ் ரிவர் இருக்கு இல்லையா, இண்டஸ் ரிவருமே வந்து சீனாவிலிருந்து உருவாகிட்டு போகுது. அதனால் இந்தியா வந்து இடையில இருக்கிறனால அது பெருசாக நீங்கள் உரிமை கோர முடியாது. அது இல்லாமல் நதி வந்து சென்றடைய இடங்களுக்கும் சொந்தமானது, அந்த நதியை நீங்கள் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே சேமிக்கக்கூடாதுன்ட்டு ஒரு ரூல்ஸை கொடுக்குறாங்க. அடுத்தடுத்த வரைபடங்களும் அதான் சொல்லுது. அது அந்த நதிகள் மட்டும் இல்லை, மற்ற ஒட்டுமொத்த நீரோட்டமும் நம்மளை கடந்து தான் பாகிஸ்தான் வழியாக போகுது. அடுத்து நான் இன்னொரு வரைபடத்தையும் காட்டும் போது உங்களுக்கு தெரியா தெரியும். அதில் இரண்டு இண்டஸ் சட்லஜ் இரண்டுமே சீனாவிலிருந்து நம்மளுக்கு வருது, மீதி எல்லாமே இந்தியாவிலிருந்து தான் போகுது. இப்போ இதை மூணில் என்ன அப்படின்னா, அந்த செனாப் அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய அணையை கட்டிட்டாங்க இதுக்கு முன்னாடியே இந்தியா. அதுக்கு பெரிய ஒரு சர்வதேச இதெல்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டுலாம் சுமத்துனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே இன்னொரு பத்து பர்சன்ட் சேர்த்துன்ற மாதிரி வாதாடிட்டு இருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தை காட்டுறேன். இந்த வரைபடத்தில் இந்த ஷான்பூர் கண்டி டேம் இருக்குல்ல, இந்த ஷான்பூர் கண்டி டேம் அப்படின்றது ஜம்மு அண்டு காஷ்மீர், பஞ்சாப் இரண்டு நா இர நம்ம இரண்டு இந்திய தேசங்களுக்கும், இந்திய தேசம்னா இரண்டு மாநிலங்களுக்கும் நடுவில் கட்டியிருக்காங்க இந்த Ravi ரிவருக்கு பக்கத்தில். இந்த அணை கட்டுறதுனால இந்த ரெண்டு மாநிலங்களும் மிகப்பெரிய அளவுக்கு பயன்பட போகிறாங்க. இந்த ஒரு அணையை மட்டும் கட்டல, ஒட்டுமொத்தமாக பதினெட்டு அணைகளுக்கு மேலே மிக முக்கிய அணைகளை அதுக்கு முன்னாடியே கட்டிட்டாங்க ஃபுல்லாக. இந்த தார்காலம் அப்படின்றதும், ரஞ்சித் சாகர் டேமாக இருக்கட்டும், இல்லை போங்டா வேலியாக இருக்கட்டும், இன்னும் அது இல்லாமல் இன்னும் நிறைய முக்கியமான அணைகள்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையுமே கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே நரசிம்ம நரசிம்மராவ் பீரியட்லேயே ஒரு இந்த அணையை வந்து பிளான் பண்ணாங்க. பட் அப்போ என்ன பிரச்சனைனா பஞ்சாபுக்கும் ஜம்மு காஷ்மீருக்கும் கொஞ்சம் ஒத்து வரல, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அவங்க ஒத்து வர மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அது தொடக்க நிலையிலே என்ன பண்ணிட்டாங்க, கைவிட்டுட்டாங்க. திருப்பி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இப்போ பிஜேபி அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மறுபடியும் பஞ்சாப் அரசாங்கத்துக்கிட்டையும் அங்கே ஜம்மு அண்ட் காஷ்மீர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறமும் என்னாச்சுன்னா அது இடையில ஒரு வருஷம் கேஸ் எல்லாம் போட்டு அப்படி நின்றுச்சு. ஃபைனலாக பஞ்சாப் அரசாங்கம் வந்து ஏற்றுக்கிட்டாங்க, சரி நான் சரிசமமாக பங்கிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. இப்போ அந்த அந்த அணையை கட்டி முடிச்சதுனால இனி முப்பத்தி ரெண்டாயிரம் ஹெக்டர் வந்து இங்கேயே திருப்பி விடப்படுகிறது. அதாவது நம்ம இந்திய மாநிலங்களே திருப்பி விடப்படுகிறது. இது இனி பாகிஸ்தான் அதை நம்பி இருந்த அணை இருக்கு இல்லையா, இங்கே மீதியாகி அதிகமான மழைப்பொழிவு ஏற்படும் பட்சத்தில் அந்த டேம் நிரம்பினா மட்டும்தான் அதிகமாக அனுப்ப முடியும். இப்போ பாகிஸ்தான் நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துலையோ இல்லை மற்ற இடத்துலையோ போயிட்டு நாங்கள் முறையிடுறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருந்தாங்க, பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள் இந்தியாவுக்கு எதிராக பண்ணுறதுனால எங்கெங்கே உங்களால் கை வைக்க முடியுமோ அங்கே நாங்கள் கை வைக்கணுமோ சொன்னாங்க. ஸோ மிக முக்கியமான நீர் ஆதாரங்கள் கை வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த மூன்று நதிகள் மட்டும் இல்லாமல் அடுத்தது இன்னொரு மூன்று நதிகள் இருக்கு இல்லையா, அதுவுமே என்ன பிரச்சனை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சரியான தீர்ப்பு கொடுக்கல, மறுபடியும் நாங்கள் அதை கேஸை வந்து ஃபைல் பண்ணி அதுக்கான கேஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. இப்போ எழுபதில் ஒரு டைம் நடந்தது, அப்புறம் எண்பத்தி ஆறில், அப்புறம் தொண்ணூற்றி ஆறில், அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில், அந்த மாதிரி ஒரு டைம் ஹியரிங் வந்து தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. அதுவுமே எங்களுக்கு இருபது பர்சன்ட்லாம் இல்லை, எங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் உரிமை இருக்கிறது. ஆனால் அதுக்கான அணைகளும் வந்து கட்டிட்டு தான் இருக்காங்க. சரி, இது என்ன பிரச்சனை அப்படின்னா இப்போ இந்தியா நம்ம வழியில் போகிறனால நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம். ஸோ சர்வதேச நீதிமன்றத்தையும் தாண்டி இந்த வாட்டர் ரிசோர்ஸுக்குன்னு ஒரு மன்றங்கள் இருக்குது, அங்கே போயிட்டு முறையிடுறாங்க. இதே மாதிரி பிரச்சனை நம்மளும் மாட்டியிருக்கோம். எங்கே அப்படின்னா சீனாவிலிருந்து வரக்கூடிய மிக முக்கியமான நதி ஒன்று. அந்த நதியில் யார்லாங் நதின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா வழியாக வருது. அருணாச்சல் பிரதேசத்தோட மிக முக்கியமான நீர் ஆதாரம். ஆனால் சீனா என்ன பண்ணுறாங்க, திபெத்தில் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, அந்த கிரேட் you பெண்டுன்னு போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துலையும் இன்னொரு ரெண்டு இடத்துலையும் சீனா மிகப்பெரிய அளவுக்கான நிதிகளை கொடுத்து அதை தடுத்து வைக்கிறாங்க. தடுக்கிறாங்கன்னா உலகின் மிகப்பெரிய ஒரு அணையை கட்டுறாங்க. இதை பற்றி கூட நம்ம பேசியிருந்தோம். இந்த அணை கட்டுறதுனால இப்போ இந்தியா போயிட்டு முறையிட்டாங்க அப்படின்னா அப்போ அந்த பிரச்சனையை எடுப்பாங்க. நீங்கள் பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய மிக முக்கிய நீர் ஆதாரங்களை நீங்கள் எந்த உரிமையில் நீங்கள் கட்டி எடுத்துக்கிட்டீங்களோ அதே உரிமையில் தான் நாங்களும் கட்டுறோன்னு சொல்லிட்டு சீனா போயிட்டு அந்த இடத்துல முறையிடும். அதனால் திபெத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கான நிதி ஃபுல் ஃபண்டுமே யார் கொடுக்குறாங்கன்னா சீனா கொடுக்குறாங்க. சீனா கொடுத்து அதன் மூலியமாக மின்சாரங்களை உபயோகித்து அந்த மின்சாரங்களை வந்து கொடுத்து அதிலையும் நாங்கள் காசாக எடுத்துக்கிறோன்ற மாதிரி தான் ஒப்பந்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க. இன்னும் அதுக்கான ஒப்புதல் கிடைக்கல. இதில் என்ன இன்னொரு டிராபேக்காக இந்தியா சார்பாக சொன்னாங்கன்னா, இப்போ சப்போஸ் நாளைக்கு ஏதாவது அதிகமான ஃப்ளட்டு வந்தது அப்படின்னும் போது உலகின் மிகப்பெரிய அணையாக கட்டும்போது, இப்போ ச நார்மலான அணை கட்டும்போது பிரச்சனை இல்லை, ஒரு குறிப்பிட்ட நீருக்கு மேலே தே சேமித்து வைக்க முடியாது, பிரச்சனை இல்லை. ஆனால் உலகின் மிகப்பெரிய ஒரு அணை அப்படின்னும் போது நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது உடஞ்சிது அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய அருணாச்சல் பிரதேசத்துலேருந்து மிக முக்கியமான நாள்லாம் ஒட்டுமொத்தமாக காணாமல் போயிடும். அந்த ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஸோ அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. எல்லா நாட்டிலையும் இதே சேம் பிரச்சனை தான். இது இங்கே மட்டும் இல்லை, அங்கே எகிப்து, சூடான் போன்ற நாடுகள் நைல் நதி பிரச்சனை இருக்கு இல்லையா, அதுவுமே இதே மாதிரி தான் காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. எகிப்துக்கு போய் சேர வேண்டிய ஒரு மிக மிக்க முக்கியமான நைல் நதியை சூடானும் சரி, அதுக்கு முன்னாடி எத்தோப்பியாவும் சரி, எத்தோப்பியா கூட அந்த அளவுக்கு தடுக்கல, சூடான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தடுத்துக்கிட்டாங்கன்னு தொடர்ந்து எகிப்து வந்து குற்றச்சாட்டு சுமத்திட்டே இருக்கிறாங்க. அணையுமே கட்டி முடிச்சிட்டாங்க. சீனா தான் அதுக்கு முழு ஃபுல் ஹெல்ப்புமே பண்ணுறாங்க. அதை யார் கேஸை உடைச்சி எகிப்துக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னா அமெரிக்கா. இதனால தான் அமெரிக்கா வந்து எகிப்து எப்பவுமே தனது கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதற்கான மிக முக்கிய காரணம் இன்னொரு காரணமும் அதுதான். ஏன்னா சூடான் ஃபுல்லாக அங்கே சீனா கட்டுப்பாட்டில் இருக்குது, மற்ற கட்டுப்பாடு இருக்கும்போது இப்போ நாளைக்கு வந்து எகிப்து அந்த காசா பிரச்சனையில் வேறு விதமாக திரும்பிச்சு அப்படின்னா அந்த இடத்துல அமெரிக்கா ஓடி வந்து கொஞ்சம் ஆப்போசிட்டாக திரும்புறதுக்கு வாய்ப்புகள். இதுதான் அங்கங்கே அந்தந்த நாடுகளோட கட்டுப்பாட்டுகள், அங்கங்கே குடிமைகள் அங்கங்கே இருக்குது. ஸோ அதையும் இந்த சைடில் ஞாபகம் வந்ததுனால சொல்கிறேன். ஓரளவுக்கு கவர் பண்ண நினைக்கிறேன். ஏதாவது கன்ஃபியூஸ் பண்ணிட்டுனா, ஏன்னா இது வழக்கமான நடைமுறையில் இல்லாமல் கொஞ்சம் சிக்கலான விஷயங்களாக இருந்தது, அதனால் கொஞ்சம் வரைபடங்களோட எக்ஸ்பிளைன் பண்ண நான். இப்போ நம்ம ஐரோப்பா கிட்ட போயிடலாம். ஏன்னா ஐரோப்பானுடைய வெளிவிவகாரத்துறையினுடைய தலைவர் காஜா காலாஸ் அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிருந்தாங்க.
போகிறதுக்கு முன்னாடியே ஒரு வெளிநாட்டு தலைவர் ஒரு நாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னாவே அதனுடைய பிளான் எல்லாம் பக்காவாக இருக்கும் இல்லையா? யார் யாரை மீட் பண்ண போகிறாங்க எல்லாமே பக்காவாக இருக்கும், க்ளீன் நீட்டாக இருக்கும். சரி, அதிபரை சந்திப்பிக்க சந்திக்க முடியலனா கூட அட்லீஸ்ட் வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் ஃபஸ்ட்டு சந்திப்பாங்க. ஆனால் காஜா கலாஸ் அவர்கள் நேற்று போனாங்க, இன்ன வரைக்குமே மார்க்கோ ரூபியோ அவர்கள், யார்? அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி, நம்ம ஜெய்சங்கர் இருக்கிறார் இல்லையா, வெளிவிவகாரத்துறை அமைச்சர் மாதிரி அவரும் வெளிவிவகாரத்துறை அமைச்சரான மார்க்கோ ரூபியோ அவர்கள் சந்திக்கவே இல்லை இன்ன வரைக்கும். இன்ன வரைக்கும் சந்திக்கலைங்க. கேட்டால் எனக்கு டைம் இல்லை, ஷெடியூல் இல்லை ஆ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது கிளியராகவே ஐரோப்பாவை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவங்க கிளம்ப போகிறதுக்கு முன்னாடி ஒரு மூன்று நான்கு டைலாக்லாம் சொன்னாங்க. டைலாக் நம்பர் ஒன்று, உக்ரைன் நேட்டோவில் இணைவது என்பது இர்ரிவர்சபிள், யாராலையும் எந்த நாடாலும் தடுக்க முடியாத ஒரு விஷயம், நிச்சயம் நாங்கள் இணைத்தே தீர்வோம், முடிஞ்சால் தடுத்துப்பார், சீண்டிப்பார், தொட்டுப்பார்ன்ற மாதிரி பெரிய அளவு டைலாக்லாம் விட்டாங்க. ஒன்று. இரண்டாவது டைலாக் என்ன சொன்னாங்கன்னா, அமைதி ஒப்பந்தத்தில் ஐரோப்பாவும் உக்ரைனும் இல்லாமல் எந்த ஒரு உரிமையும் கிடையாது அமெரிக்காவிற்கு, அமெரிக்காவுக்கு எனது கடும் கண்டனம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இது இரண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ. மூன்றாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நார்வேனுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, அமெரிக்கா வந்து எங்களை நம்பி இருக்காங்க, அவங்கள நம்பி நாங்கள் இருக்கோம், ஆனால் எங்களை சீண்டுனாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய விளைவுகளை தே நேரிடுன்ற மாதிரி பயங்கரமான அந்த வார்த்தை மோதல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பார்த்த உடனே இன்னைக்கு காலையில் மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நேட்டோவுக்கு கொடுக்குற சப்சிடியில் ஒரே ஒரு சிங்கிள் பைசா இதுக்கப்புறம் கிடையாது, நாங்கள் ஒரு சிங்கிள் பைசா கூட ரிலீஸ் பண்ண மாட்டோம், அது ஐரோப்பாவாச்சு நேட்டோவாச்சு, நாங்கள் ஏற்கனவே கொடுத்த ஃபண்டுக்கு நீங்கள் காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது வந்து ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு காலையில் என்ன சொன்னார்னா, ஐரோப்பா தேசம் ஐரோப்பா வந்து ஃபார்ம் பண்ணது ஒட்டுமொத்த ஐரோப்பா தேசத்தை நீங்கள் உருவாக்குறீங்க அப்படின்னா அது உங்களோட வளர்ச்சிக்கு ஓகே, பட் எங்கள் நாட்டை அழிப்பதற்காகவா? ட்ரேடு டிஃபிசிட் எல்லாமே இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் சொல்கிறோம், மீதி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஏதோ நாங்கள் உக்ரைனுக்கு எதிராக செயல்படுற மாதிரி வார்த்தை முதல்கள் இதெல்லாம் சேர்த்தி எங்கள் நாட்டை அழிப்பதற்காக உங்கள் ஐரோப்பா உருவாக்கவில்லை, உங்கள் நாட்டை வளர்ப்பதற்காக தான், அதற்காக நாங்கள் பலிக்கடவாகவில்லை. இதையும் மீறி நீங்கள் ஏதாவது செய்தீர்கள் என்றால் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி போட்டு தள்ளிட்டு போயிட்டே இரு பண்ணிட்டாரு இன்னைக்கு நம்ம கண்டென்ட் கந்தசாமி அவர்கள். அவர் அனௌன்ஸ் பண்ண அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஐரோப்பாவோட பங்கு சந்தைகள் மட்டும் ஆட்டம் காணல, அமெரிக்காவோட பங்கு சந்தைகளும் காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு ஐநூறு பில்லியனுக்கு மேலே ஜஸ்ட் ஒரு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ஐநூறு பில்லியனுக்கு மேலே அடுத்தடுத்து அவுட்டு.
இவங்க இத்தாலியினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஐரோப்பா ஏன் நம்ம முட்டி மோதி கஷ்டப்பட்டுட்டு நேட்டோ படைகளே பேசி செக்யூரிட்டி கேரண்டிக்கு படைகளை நிறுத்தலாம், கொஞ்சம் அமெரிக்கா ஒத்துழைச்சாங்கன்னா பரவாயில்ல, காஜா கலாஸ் அவர்கள் இதை பற்றியும் வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோடனே மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, எங்கள் சார்பாக இனி உக்ரைனுக்கு நயா பைசா கிடையாது, சிங்கிள் பைசா நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம், அது யார் கேட்டாலும் சரி எப்படி கேட்டாலும் சரி, இப்போ போடப்படுகிற ஒப்பந்தங்கள் கூட நாங்கள் கொடுத்த ஃபண்டுக்கு தான்ட்டாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கொடுக்குற ஃபண்டை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவதற்கு, மறுபடியும் நிறையா கட்டிடங்களை கட்டுவதற்கும் மற்ற விஷயங்களை பேசுவதற்காக மட்டும்தான் நாங்கள் அமெரிக்காவுக்கு ஃபண்டிங் கொடுக்குறோம். இப்போ ஏன்னா அவங்க கொடுத்தது நூறு பில்லியனுக்குள்ளே தான், மீதி நான் ஐநூறு பில்லியன் கொடுக்குறேன் அப்படின்னா நிறைய கட்டிடங்கள் சேதாரமாக இருக்கிறது, நாங்கள் மறுபடியும் புனரமைக்கணும் அப்படின்னா எல்லாமே அமெரிக்கா பதிலுக்கு எங்களை கட்டி கொடுக்குறாங்கன்ற அடிப்படையில் தான் நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு மனுஷன் என்ன பண்ணிட்டாரு, வரதுக்கு முன்னாடி நாங்கள் தருக்கிக்கிட்டேயும் போயிட்டு அக்ரிமெண்ட்டை போட்டார். துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களும் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே இந்த ரீபில்ட் பண்ணுவதற்கான ப்ராஜெக்டை நாங்கள் நாங்கள் கையில் எடுக்கிறோன்றாங்க. இப்போ ட்ரம்ப் அவர்களுக்கு அதுவுமே ஒரு கோபம், ஏன்னா நீங்கள் எங்ககிட்ட வரீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் துருக்கிக்கிட்டையும் போயிட்டு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் இன்னொன்று சொன்னார், ரஷ்யா வந்து பிடிச்ச இடங்களை மீட்டி கொடுக்க முடியுமா அவங்களன்னா பார்க்குறேன், ஆனால் கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம். ஏன்னா Putin is a smart guy, very smart guy அப்படின்ட்டார். என்னப்பா அங்கேயும் ஒரு கையை போட்டார். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம், ஆனால் இல்லை, நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்குறோன்னா அவங்க பணம் கொடுத்தாங்கன்னா கொடுக்குறோம், ஆனால் செக்யூரிட்டி கேரண்டியாக சரி ஓகே கொடுக்குறோம், ஆனால் எங்களால் மறுபடியும் சண்டை வரதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இந்த பணம் நாங்கள் கொடுத்த ஃபண்டு தான்றாங்க. அவங்க மறுபடியும் புனரமைப்பதற்காக தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஒரு விஷயம் நம்ம கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கலாம், இதுக்கு முன்பு நாங்கள் சப்போஸ் கையெழுத்து போட்டாலுமே அமெரிக்கா செக்யூரிட்டி கேரண்டி கொடுத்தா தான் கையெழுத்து போடுவோம்னு சொன்ன அதே உக்ரைன் இன்று மறுகட்டமைப்புக்காக நாங்கள் கொடுக்குறோன்றத கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா சரி கந்த வட்டி கந்தசாமி கரெக்டாக இருக்கிறாரு, வட்டியோடு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபைனலாக அவர் சொன்ன டைலாக் தான், ஜெலன்ஸ்கி கிளம்புறதுக்கு முன்னாடியே ஒன்று மனசில் வச்சுக்கணும், நேட்டோவில் உக்ரைன் இணைவது என்பதை கனவுல கூட நினச்சிடக்கூடாது, ட்ரீமில் கூட நினைக்கக்கூடாது, அதுக்கான சோர்ஸே வாய்ப்புகளே இல்லைன்ட்டாங்க. அதாவது ஃபர்கட், மறந்துருங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. அப்போ மறந்துருங்க அப்படின்னாவே முடிஞ்சது. ஆனால் அவங்க தொடர்ந்து நாங்கள் நேட்டோவில் இணைவோம் இணைவோன்றது சொல்லிகிட்டே இருக்கிறதுல அமெரிக்கா வந்து ஒரே அடியாக பொடேர்னு போட்டு தள்ளிட்டாங்க. இன்னொரு வார்த்தையும் ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாரு, இது என்னுடைய ரெக்வஸ்ட்டுக்காக அவங்க என்னை அழைக்கிறாங்க, அவங்க என்னை கூப்பிடல அப்படின்றத இன்றைக்கி சொல்லிட்டாங்க. நான் தான் தொடர்ந்து ரெக்வஸ்ட் வச்சதுனால சரி வந்து கையெழுத்து கொடுத்துட்டு கிளம்பிட்டே இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி சொல்ல வராங்க. சரி பார்க்கலாம், பொறுத்திருந்து. அங்கே நிகழ்வுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறது. ஐரோப்பா நாடுகளையும் ஒட்டுமொத்தமாக எதிர்க்க ஆரம்பித்ததுனால இன்றைக்கி ரஷ்யா உக்காந்து பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சரி ஓகே, அங்கே சம்பவம் ரொம்ப சூடாக போகுது போல், ஒரு ஆஃபர் ஒன்று விடலாமா அப்படின்ட்டு ரஷ்யா நேற்றே ஒரு ஆஃபரை விட்டாங்க. பிடிக்கப்பட்ட பகுதியில் அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் அங்கே நீங்கள் வேணால் எடுத்துக்கலாம், ரிசோர்ஸை வந்து எடுத்துக்கலான்ற ஒரு ஆஃபருமே விட்டுருந்தாங்க. இன்றைக்கி இஸ்தான்பு இஸ்தான்புல்னா துருக்கியில், அதாவது தலைவர்கள் மத்தியில், முக்கியமான தலைவர்லாம் இல்லை, அது என்னெல்லாம் பேசலாம் என்னெல்லாம் அக்ரிமெண்ட் போடலாம்ன்ற அடிப்படையில் இன்றைக்கி அக்ரிமெண்ட் போவதாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் அதுக்கான மீட்டிங் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணல. நேற்று நம்ம எலான் மஸ்க் அவர்கள் எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே தனது பங்குகளை இழந்தார்னு சொன்னாங்க இல்லையா? ஐரோப்பாவில் மட்டுமே தனது சேல்ஸ் மட்டும் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மேலே குறைந்திருக்கிறதாம். ஆனால் இன்னொரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, டெஸ்லா நிறுவனம் சரி, ஸ்பேஸ் எக்ஸும் சரி, அங்கே அரசாங்கம், அதாவது அமெரிக்காவுடைய அரசாங்கம் ஒரு முப்பத்தெட்டு பில்லியனுக்கு மேலே கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காங்களாம். இதுக்கப்புறம் ஸ்பேஸ் எக்ஸ் வந்து அரசாங்கத்துடன் இணைவதற்காகவும் டெஸ்லா நிறுவனங்கள் அரசாங்க ஊழியர்களுக்கான வாகனங்களை கொடுப்பதற்கும் மற்றதுக்காகவும் சைன் பண்ணியிருக்காங்களா. சரி ஓகே, மனுஷன் ஒரு பக்கம் இழந்தாலும் இன்னொரு பக்கம் ஜாக்பாட் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஸோ ஆரம்ப கட்டத்தில் ட்ரம்ப் அவர்கள் உங்களுடைய மிகப்பெரிய நிறுவனங்கள் இல்லை இந்தியா, அதாவது அமெரிக்கானுடைய சொத்துக்கள் மீதி எல்லாத்தையும் ட்ரம்ப்புக்கு சாதகமாக வர மாதிரி நீங்கள் நடந்துப்பீங்களா, நாளைக்கு ஏதாவது அக்ரிமெண்ட் போடுவீங்களான்னா அதுவும் பிஸ்னஸும் வேறு, எனக்கு மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்னு நான் தெளிவாக இருப்பேன்னு சொன்னதை இன்றைக்கி எதிர்கட்சிகள்லாம் பிடிச்சிட்டு கேட்குறாங்க, எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு விஷயம் நேற்று ட்ரம்ப் அவர்கள் சொன்னார் இல்லையா, யாரெல்லாம் இந்திய மதிப்பில் சுமார் ஒரு நாற்பத்தி மூணு கோடி அளவுக்கு நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரீன் கார்டு விசா வந்து கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதன் மூலிமா நாங்கள் ஐம்பது ட்ரில்லியன் பணத்தை வந்து நாங்கள் ஏர்ன் பண்ண போகிறோம் ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஒட்டுமொத்த அமெரிக்க பணக்காரர்களோட லிஸ்ட்டு பார்த்தோம், அமெரிக்காவில் உலகம் முழுவதும் பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி எட்டு கோடி பணக்காரர்கள் மொத்தம் பில்லியனர்ஸ் அப்படின்னா அஞ்சு கோடியே எண்பது லட்சம் பேர் ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்காங்க. இதில் அதிகபட்ச பணக்காரர்கள் எந்த நாட்டில் இருக்காங்க அப்படின்னா சீனா தான் டாப்பில் இருக்காங்க. அதாவது எட்நூற்றி பதினாலு பில்லியனில் மூன்றே மூன்று நகரம், பெய்ஜிங், ஜாங்சன், ஷாங்காய், ஹாங்காங், இதில் மட்டுமே இருக்காங்க. அப்புறம் அமெரிக்கா இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க எட்நூறு பில்லியனில். இந்தியா மூன்றா நம்ம மூன்றாவது இடத்துல இருக்கும் இரநூத்தி எழுபத்தோரு பில்லியன். அது இரண்டே நகரங்களை குறிப்பிட்டு சொல்கிறாங்க, டெல்லி, மும்பை.
இன்னொன்று அப்புறம் யூகே இருக்காங்க நூற்றி நாற்பத்தஞ்சு பில்லியன், ஜெர்மனி நூற்றி நாற்பது, அப்புறம் சுவிட்சர்லாந்து நூற்றி ஆறு பில்லியன், ரஷ்யா எழுபத்தி ஆறு, இத்தாலி அறுபத்தொம்போது, ஃப்ரான்ஸ் அறுபத்தெட்டு பில்லியன், பிரேசில் வந்து அறுபத்தி நாலு பில்லியன். அப்போ இவ்வளோ பணக்காரர்களில் நாற்பத்தி மூணு கோடி கொடுத்து வாங்குறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அதில் இன்னொரு கேள்வி இருக்குது. அட்லீஸ்ட் அவங்க என்ன டார்கெட் வைக்கிறாங்கன்னா அஞ்சு கோடியே எண்பது லட்சம் பேர்த்தில் ஒரு கோடி பேர் பக்கம் எங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது க்ரீன் கார்டு வாங்குறதுக்குன்றாங்க. இப்போ இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, பெரும் பணக்காரர்கள் சீனாக்காரங்க தான் இருக்காங்க. ஏற்கனவே சீனாவிலிருந்து வாங்கப்பட்ட சொத்துக்கள் நீங்கள் எங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஷேரிங், அதாவது மிலிட்ரி பேஸ் பக்கத்தில் இருக்குன்றதுனால எல்லாம் கேன்சல் பண்ணிகிட்ருக்கீங்க. சீனாவுடைய உறவுகளே நாங்கள் ரீகன்சிடர் பண்ணுறோன்னு சொல்கிறீங்க, பொருளாதார தடைகளை விதித்து தள்ளுறீங்க. இப்போ நம்பி வாங்கினாலும் அவங்களுக்கு டேஞ்சர் வந்துடுமான்ற ஒரு பயம். அதனால் சீனா எந்த அளவுக்கு நம்பி வருவாங்கன்றது தெரியல. சீனாவை தாண்டி மற்ற நாடுகள் எந்த அளவுக்கு வருவாங்கன்னு தெரியல. பட் ஆனால் இவர் நாற்பத்தி மூணு கோடி கொடுத்துட்டா போதுன்றாங்க. ஸோ இதனால் வெயிட் பண்ணுற ஏற்கனவே இந்தியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான விசா ப்ராசஸ் வந்து ஒட்டுமொத்தமாக ஹோல்ட் பண்ணி வைத்திருக்காராம் ட்ரம்ப் அவர்கள். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் சவுத் ஆஃப்ரிக்கானுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி புதிய திட்டங்களுக்கான நிதிகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதுக்கப்புறம் புதிய திட்டங்களையும் நம்ம கொண்டு வர முடியாதுன்ற மாதிரியான திடீர் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து அமெரிக்கா சவுத் ஆஃப்ரிக்கா மீது பொருளாதார தடை போட்டுட்ருக்காங்கல்ல, அதுவும் இந்த இடத்துல நான் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயமும் கூட. ஏன்னா இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையும் கூட, அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய வெள்ளை இன மக்கள்கிட்ட இருந்து நிலங்களை பறித்து அங்கே இருக்கக்கூடிய மற்ற மக்களுக்கு கொடுக்குறாங்கன்ற இரண்டு காரணத்திற்காக இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவில் நடந்த ஜி டுவெண்ட்டி சம்மிட்டை கூட ஒட்டுமொத்தமாக கேன்சல் பண்ணியிருந்தாங்கன்ற ஒரு தகவலையும் நான் சொல்கிறேன் நான். ஸோ அடுத்த பகுதி, ஐநாவில் மனித உரிமை ஆணையத்துக்கிட்ட இந்தியாவில் மிகப்பெரிய மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது, அங்கே வந்து மனித உரிமைகளே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னதுக்கு இந்தியா வந்து நீங்கள் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, சர்வதேச உதவிகளை நம்பி மட்டுமே வாழும் பாகிஸ்தான் வந்து ஒரு தோல்வி அடைந்த நாடு, சர்வதேச நாடு நிதி அளிக்கலைன்னா உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து எங்கள் மீது வந்து குறை சொல்லலாமா, ஜனநாயகம், வளர்ச்சி, நாட்டு மக்களுடைய கண்ணியம் அது எல்லாமே நாங்கள் இந்தியா உறுதி செஞ்சிட்ருக்கோம், இதை வந்து பாகிஸ்தான் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் எங்கள் மீது சொல்வதற்கான கருத்துக்களோ தார்மீக உரிமைகளோ கிடையாதுன்னு இருக்காங்க. ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கான பணத்தை கிரிப்டோ கரன்சியை திருடிட்டாங்க. யாருன்னா பைபிட் நிறுவனம், வடகொரியாவை சார்ந்த நிறுவனம் என்ன பண்ணிட்டாங்க, துபாய் பேஸ் நிறுவனத்திலிருந்து எடுத்துட்டாங்க. நல்ல வேளை அதில் பார்த்தோன்னா ஒரு ஒரு பதினெட்டு பில்லியன் பக்கம் இருந்ததாக சொல்கிறாங்க. மீதெல்லாம் உடனே அவங்க ரிலீஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு ஒம்பதுலேருந்து மீதி எல்லா பில்லியன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் எங்களால் காப்பாற்ற முடியலன்னு சொன்னாங்க. இந்திய மதிப்பில் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேலே, பன்னெண்டாயிரத்துலேருந்து ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு பக்கம் வருது. இவ்வளோ பணத்தையும் திருடினதுனால இன்றைக்கி அமெரிக்காவோட எஃப்பிஐ என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க வடகொரியா பொறுப்பேற்க வேண்டும், வடகொரியா அரசாங்கத்தின் உதவியின் பேரில் தான் இந்த அளவுக்கு கிரிப்டோ கரன்சியை திருடிட்டு இருக்காங்கன்றாங்க. ஆனால் உலகின் மிகப்பெரிய ஒரு திருட்டு தான். எங்க ஏதோ நூறு கோடி, இரநூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடினா கூட பரவாயில்லைங்க, பன்னெண்டாயிரம் கோடி இந்திய மதிப்பில் திருடி இருக்காங்க இந்த பைபிட் அப்படின்ற ஒரு நிறுவனம். அணு ஆயுத சோதனையிலிருந்து அடுத்தடுத்த சோதனைகள் ஃபுல்லாக தே வடகொரியா வாழ்கிறதே இதில் தான்ன்ற மாதிரி ஏற்கனவே குற்றச்சாட்டு சுமத்தியிருந்தாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். எஃப்பிஐ வந்து கை வச்சுருக்காங்க, என்ன நடக்க போதோ தெரியல. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் நிறைய சொதப்பிட்ட மாதிரியே தெரியுது. கரெக்டாக பேசணுன்னா ஒரு மாதிரி அப்படியே இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் திருப்தியே இல்லை. நான் இன்றைக்கி நான் இரவு வீடியோவில் பார்த்துக்கலாம். வழக்கமாக பேசுகிற அந்த ரெகுலர் ஃப்ளோ ஏதோ எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான் நான் நினைக்கிறேன் பர்சனலாக. பட் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு கருத்துக்களை தெரிவிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.